3 கார்டில் வந்து அவங்களுக்கு 2 கார்டு சூப்பர் கார்டு, ஒரு கார்டு வந்து இவங்க சில முயற்சிகளில் வந்து தடைகள் ஏற்படுவதற்கு இந்த ராகு கேது வந்து தொந்தரவு தரக்கூடியதாக இருக்குது. அதுக்கு பரிகாரமாக அந்த கோயிலுக்கு போயிட்டாங்கன்னாலே போதுமானது. இந்த பக்கமாக இருக்கிறவங்க வந்து, அதாவது சென்னை சார்ந்த இடங்களில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய ராமானுஜர் கோயிலுக்கு போகலாம். கும்பகோணம் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் திருப்பாம்புரம் போகிறது ரொம்ப சிறப்பு. திருநாகேஸ்வரம் அல்லது கீழப்பெரும்பலம், இது ரெண்டுத்துக்குமே போய்க்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய காளகஸ்தி, இது வந்து ராகுகேது சேத்திரம். இந்த இடங்களுக்கு வந்து போய்க்கிறது ரொம்ப சிறப்பாக அவர்களுக்கு வேலை செய்யும். இது என்ன சொல்லுது இந்த கார்டு அப்படின்னா, எந்த 7 விதமான விஷயங்கள் இவர்களுக்கு வந்து ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது வந்து என்ன அப்படிங்கிறதுனா, இந்த டிராகன், இந்த பாம்பு, இந்த தலை மண்டையோடு அது மாதிரியானது வந்திருக்கு அப்படிங்கும்போது அவங்க வந்து ஒரு முடிவெடுக்க முடியாமல் எந்த காலகட்டத்திலையும் வந்து இந்த சூழ்நிலையில் ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, தங்களுக்கு திருமணமானவர்களாக இருந்தால் மனைவியின் சொல் கேட்டு நடந்துக்கணும். ஏன்னா சப்போர்ட்டிவ் கார்டாக வந்திருக்கக்கூடியது காதலர்கள் கார்டு, தி லவ்வர்ஸன் கார்டு 6ஆம் நம்பர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதாக இருக்குது.